Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரீகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான Doctor S Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
நல்லா இருக்கோம் மேம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ. இந்த அழகான வாய்ப்பளித்த புதியயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
ஸோ ரொம்ப நாளாக இந்த ஒரு குறிப்பிட்ட டாபிக் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால இந்த கேள்வி சார். தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது பெருந்தெய்வங்கள், சிறு தெய்வங்கள், நாட்டார் தெய்வங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிராமப்புறங்கள்ல இன்னுமே வந்து அதீத நம்பிக்கை மக்கள் கிட்ட இருக்கு. இந்த தெய்வங்களை நம்ம எப்படி வந்து வேறுபடுத்தி பார்க்கலாம், அதை பத்தி சொல்லுங்க.
இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் நம்ம சொல்லணும்னா, இதை பார்க்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம எல்லாருமே கிராமத்துலேருந்து வந்தவங்க தான். சரி, அதெல்லாம் நம்ம ரொம்ப பெருமையாக நினைக்கணும். யார் ஒருத்தர் இதை மறந்து விடுகிறார்களோ, நம்ம வந்த பாதையை மறந்து விடுகிறோமோ, நம்ம எங்கேருந்து வந்தோங்கிறதையே பாதி பேருக்கு தெரியாது. நான் சொல்கிறத இதை ஆழமாக புரிஞ்சுக்கணும். நான் இப்போ பேசக்கூடிய அன்பர்களுக்கு நான் பேசுகிறது புரியும். நம்ம அமெரிக்காவில் இருக்கலாம், நம்ம இன்றைக்கி நம்ம ரஷ்யாவில் இருக்கலாம், இல்லை சிங்கப்பூரில் இருக்கலாம். நம்ம எப்படியோ வாழ்ந்த ஒரு கஷ்டப்பட்டு வந்த மூதாதையர்கள் கொடுத்த புண்ணியத்தால் நம்ம இன்றைக்கி ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கலாம். ஆனால் இந்த கேட்டாங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய ஊர் தெய்வங்கள், நம்மளுடைய கிராம தெய்வங்கள், இது சில பேருக்கு என்ன ஆயிடுதுனாங்க, நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து விடாமல் சொல்கிற ஒரே வார்த்தை தான். நீங்கள் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஓடி ஓடி எத்தனை தெய்வத்தை போய் வழிபட்டாலும் நம் குல தெய்வத்தை நாம் மறந்துட்டோம்னா, நம்மளுடைய கிராம தெய்வத்தை மறந்துட்டோம்னா, நமக்கு முன்னின்று கடைசி வரைக்கும் ஒரு தெய்வம் அழும் அப்படின்னா, அழுன்னா ஐயோ என் குழந்தை வரலையே, என் குழந்தை என்னை பார்க்க வரலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் யாருன்னா நம்மளுடைய ஊர் தெய்வம், நம்மளுடைய குலசாமி தான். அப்போது இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை ஏன் நான் தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, எத்தனையோ குழந்தைங்களுக்கு நீங்கள் என்னெல்லாமோ சொல்லித்தரீங்க, இந்த ஆல்ஃபா மைண்ட் ட்ரைனிங், இந்த beta mind training, gamma mind training, இதெல்லாம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் நம்மளுடைய மூதாதையர்கள், அவங்கெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? அவங்க தான் குலசாமி. அவங்க வேறு ஒன்றும் கேட்க மாட்டாங்க. இப்போ நம்மளே இருக்கோம். இப்போ நான் என்ன பண்ணுவேன், என் குழந்த நல்லா இருக்கணும், என் குழந்த நல்லா செல்வ செழிப்பாக இருக்கணும், இதைத்தானே நம்ம அம்மா அப்பாவும் வேண்டியிருப்பாங்க அந்த சுவாமிகிட்ட. இதை தான் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இதெல்லாம் நம்ம ஊர் விட்டு ஊர் வர்றதுனால பல பேர் என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த ஊர் விட்டு ஊர் வர்றது, நாடு விட்டு நாடு போகும்போது நம்மளோட ஆணி வேறான நம்மளுடைய குல தெய்வங்களையும் நம்ம சொல்லக்கூடிய நாட்டார் தெய்வங்கள் சொல்லக்கூடிய கிராம தெய்வங்களும் சிறு தெய்வங்களையும் மறந்துடுறோம். அப்போது இதில் மேடம் கேட்டாங்க, இதை எப்படி வேறுபடுத்தி பார்க்கணும்? இந்த பெரு தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள்ங்கிறது இந்த பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மாதிரி வழிபாடுகளில் உள்ள தெய்வங்கள்ங்கிறதோட கணக்குங்கிறதுக்கு நேம அனுஷ்டானங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயங்கள் உண்டு. ஆனால் நம்ம கிராம தெய்வங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு எப்படி தெரியுமா, அதெல்லாம் எப்படின்னா எளியவர்களுக்கான தெய்வம். எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள், தெற்கு இதில் இருக்கவங்களுக்குலாம் மாடசாமி யாருன்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சரியா? அப்புறம் மாடசாமியோட புகழ் தெரிஞ்சவங்க எல்லாமே நம்ம சுடல மாடசாமியை பற்றி தெரிஞ்சவங்களாம் கீழே டைப் பண்ணலாம். கருப்பண்ணசாமி கும்பிட்றவங்க நிறைய பேர் இருப்போம். ஐயனார் ஐயப்பனை கும்பிட்றவங்க எத்தனையோ பேர் இருப்போம். சாஸ்தாவை கும்பிட்றவங்க எத்தனையோ பேர் இருப்போம். அப்போது கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிராம தெய்வங்கள், இந்த சிறு தெய்வங்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? சிறு தெய்வங்கள் நான் சொல்கிறது என்னென்னா, அவங்க அந்த நிலத்துக்கான தெய்வங்கள். சில இடங்கள்ல என்ன ஆகும்னா அங்கேயே வாழ்ந்து சில தெய்வங்களாக மாறின ஒரு சில தெய்வங்களும் இருப்பாங்க. அப்போ அந்த ஊர் எல்லையில் இருப்பாங்க. அப்போது அந்த காலங்களில் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஊருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், சாமிகிட்ட சொல்லிட்டு போப்பாம்பாங்க. அப்போ சாமிகிட்ட சொல்லிட்டு போப்பான்னா என்னப்பா இது அப்படி சொல்கிறாங்களேன்னா அப்படி கிடையாதுங்க. அப்போ அந்த ஊர் எல்லை என்னோட எல்லை இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஃபைன் பண்ணக்கூடிய இடங்களும், இதுலேருந்து என் ஊர் எல்லாம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லக்கூடிய இடங்களையும் அந்த தெய்வத்தை முன் வச்சு போனாங்க. அப்போ முன் வச்சு போகும்போது என்ன இருந்தது? ஒரு பயபக்தி இருந்தது. பயபக்தி இருந்ததுன்னா நம்மளை சுவாமி பார்க்குது, நம்ம குலசாமி நம்ம கூட வருது, நம்ம ஊர் சாமி நம்ம கூட வருது அப்படின்னு அந்த நம்பிக்கையோடு போகும்போது அதை ஊக்குவிச்சு, அதாவது ஒரு மோட்டிவேட் பண்ணி நம்ம சாமி இருக்குப்பா போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த தெய்வ பக்தியோடு போகும் பொழுது எத்தனையோ பேருங்க, நீங்கள் நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்கலாம், பெரிய கார் பங்களா வச்சவங்களா இருக்கலாம், இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களா இருக்கலாம், ஆனால் அந்த ஆணி வேரில் பாருங்கள், உங்கள் மூதாதையர்கள் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கஷ்டப்பட்டு சில தெய்வங்களை வழிபட்டிருப்பாங்க. அதுதான் அந்த கிராம தெய்வத்தோட சக்தி. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய வலியவன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, இருக்காங்க, பெரிய வலியவராக இருக்கலாம், அது பெரிய இதில் இருக்கலாம், பதவியில் இருக்கலாம், பெரிய காசு பணத்தில் இருக்கலாம். சில நேரங்களில் என்ன ஆகும்னாங்க, ஏமாற்றிடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏமாற்றிடுவாங்கன்னா சொத்தை பிடிங்கிடுவாங்க, இல்லை வேறு எதையாக பிடுங்கிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அந்த வலியவர்களை எதிர்த்து போராடக்கூடிய வலிமை இவங்கள்ட்ட இருக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எளியவர்கள் போய் அழுவாங்க. யார்கிட்ட அழுவாங்கன்னா அந்த சாமிகிட்ட தான் போய் அழுவாங்க. இந்த சாமியாவது நம்மளை காப்பாற்றிராதா, நம்ம மாடசாமி நம்மளை காப்பாற்றிட மாட்டாரா, நம்ம கருப்பசாமி நம்மளை காப்பாற்றிட மாட்டாரா. அதே மாதிரி இப்போ இப்போ நம்ம இதிலே பாருங்கள், காந்தாரா படத்துலேயே சொன்னாங்க பாருங்கள், அந்த குளிகன் இந்த இதெல்லாம் சொன்னாங்க பாருங்கள். அதெல்லாம் ஒன்றுனா சிறு தெய்வங்கள், அந்த கிராமத்தில் உள்ள தெய்வங்கள். அது மாதிரி தான் நீங்கள் உடனே அங்கேயே கர்நாடகா இதுக்குள்ளேயே இருக்கக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கருப்பண்ண சுவாமியும் மிகப்பெரிய சக்தியானவர் தான், புரிஞ்சுக்கணும். அவர் கிருஷ்ணபுத்திரன், நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அவர் யார்? கருப்பண்ண சுவாமி. அப்போ ஐயனார் ஐயா, ஐயனார்னா யார்? அவர் சிவசக்தி, அதாவது சிவனும் நம்ம நாராயணனும் சேர்ந்து இருக்கிறவர் தான். ஐயப்பனும் அவர் தான், சாஸ்தாவும் அவர் தான், ஐயனாரும் அவர் தான். அப்படிங்கும்போது நம்மளுடைய நில தெய்வங்களையும் நம்ம வழிபட வழிபட, நம்ம குலசாமியையும் நம்ம வழிபட வழிபட என்ன ஆகும்னா, எல்லா தெய்வமும் விலகி நின்னாலுங்க நம்ம குலசாமியை யாராலையும் கட்ட முடியாது. கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்மளை காத்து நிற்கும். அதனால இந்த சிறு தெய்வம், பெரு தெய்வம், அதே மாதிரி நம்மளோட குல தெய்வம், இந்த நாட்டார் தெய்வங்கள்னு சொல்கிறது வந்து அந்த கிராம தெய்வங்கள், இந்த வழிபாடுகளை நம்ம எல்லாருமே செய்யணும். அதே மாதிரி நம்மளோட சனிக்கிழமை நேயர்கள் எல்லாமே செய்ய செய்ய, ஒருவேளை மறந்துருந்தீங்க, உங்கள் தெய்வங்களே தெரியலனாலும் அதுக்கு பிரசன்ன மார்க்கத்தில் உங்கள் குலதெய்வங்களை தெரிஞ்சுக்கலாம். மலையாள ரீதியாக போட்டு பா அதாவது பிரசன்னங்கள் போட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த தெய்வங்கள் வரும். அந்த அருளை விட்டுறக்கூடாது. ஏதாவது ஒன்றா பிளண்ட்டாக உடனே யார் கேட்டாலும் ஏ எனக்கெல்லாம் திருப்பதி பெருமாள் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ உங்கள் வீட்டில், திருப்பதி பெருமாளுக்கு எனக்கு ஒன்றும் கிடையாது, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்கும், அது வேற. ஆனால் யாரெல்லாம் எந்த குடும்பத்திலலாம் எனக்கு திருப்பதி பெருமாள் தான் குலதெய்வம்னு சொல்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக அவங்க குலதெய்வத்தை மறந்துட்டாங்கன்றது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
அம்மா உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் விருத்தாச்சலத்துலேருந்து பேசுகிறோங்க.
உங்க பேருமா?
சுதா காமாட்சி.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் வீட்டுக்காரருக்கு
அவருடைய பேரு, வயது சொல்லுங்க.
சுதாகர், முப்பத்தெட்டு முப்பத்தொரு முப்பத்தொம்பது நாற்பது நடக்கும்.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
கிருத்திகை பாதம் இரண்டு, ரிஷபராசி, மேஷ லக்னம்.
ம், என்ன லக்னம்மா?
மேஷ லக்னம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா காலை வணக்கம்மா, உங்கள் கேள்வி கேட்கலாமா?
அவர் எங்கே எந்த வேலைக்கு போனாலும் சரியாக மாட்டேதுங்க ஐயா. ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டணும்னு பார்க்குறாரு, அப்பயும் முடியல.
ம் ம்
ஏதோ ஒரு இடம் வாங்கலாம்னு பார்க்குறாரு, அப்பயும் முடியல.
ம் ம்
முன்ன ஒரு குடோனுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாரு, அங்கேயும் நிறைய பேர் என்னன்னு சொல்லி சம்பளம் அதிகமாக கேட்க போய் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க.
ம் ம் அம்மா நீங்கள் என்னென்னம்மா ஒரு சின்ன விஷயம்மா நான் சொல்கிறேன்னு தவறாக நினச்சிக்காதீங்கம்மா. உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர் தான். ஆனால் என்னென்னம்மா, நேரடியாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். டப்பு டப்புன்னு கோவப்பட்டுருவாருமா. கோவப்பட்டுருவாருன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு தன்னை காட்டுற மாதிரி டப்புன்னு ஏதாவது ஒன்று பேசிடுவார். பேசும்போது இந்த உலகத்தில் எப்படி இருக்குன்னாமா, ரொம்ப நாணயமாக ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஓட்டுறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது இல்லைங்களா?
ஆ
அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இந்த ஊரோட ஒத்து போயிடணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்போ அவர் போக மாட்டார், அவர் வந்து ஒரு வீரமான ஆள், சரிங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதுக்கு விடாமல் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் வீட்டில் எப்பயுமே நீங்கள் நல்லா வச்சுக்கணுமா. கார்த்தால் எந்திரிச்சிட்டு உங்கள் எல்லை இதை பார்க்கக்கூடிய எல்லா என்னோட அன்பான சகோதரிகள்லாம் புரிஞ்சுக்கோங்க, அந்த கார்த்தால் கார்த்தால எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த நைட்டியெல்லாம் தூக்கி விட்டு எரிஞ்சிட்டு, சரிங்களா? அப்படிங்கும்போது குளிச்சுட்டு வீட்டில் போய் விளக்கேற்றுங்க. அதே மாதிரி இந்த பெருக்கும்போது இந்த வீடை வந்து தொட இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணும் போதெல்லாம் தயவு செஞ்சு குளிச்சுட்டு அந்த இடத்தெல்லாம் வந்து விளக்கேற்றுனீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமினா வேறு யாரும் இல்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். அதே மாதிரி ஃபஸ்ட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு நீங்கள் போய் கிச்சனில் போய் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் நல்ல விஷயங்களை செய்கிறதோ, ஒரு நல்ல பாட்டுகளை போடுறதோ, நல்ல காலையில் நேரத்தில் பண்ணக்கூடிய அமைப்புகள் நீங்கள் செஞ்சீங்கனாலே வீடு சுபிட்சமாக இருக்கும் சகோதரி. அதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, விடாமல் வியாழக்கிழமைகளில் ஒரு ஆறு தீப விளக்கு விடாமல் நீங்கள் ஏற்றின்னு வாங்க. இந்த ஆறு தீப விளக்கு யாரை நினச்சி நீங்கள் ஏற்றணும் அப்படின்னா முருகப்பெருமானை நினச்சி ஏற்றிகிட்டே வாங்க. தொழில் ரீதியான தடைகள் நிறைய தடைகள் விலகுமா. அதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, பௌர்ணமி தினங்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயத்தில் விளக்கு ஏற்றிட்டு வர்றதும், அதே மாதிரி உங்கள் வீட்டில் பௌர்ணமி நேரங்களில் ஒரு நீர் எடுத்து, அது வெள்ளியில் இருந்தாலும் சரி இல்லை வெண்கலத்தில் இருந்தாலும் அந்த நீரை எடுத்து அதில் வச்சுருங்க. பௌர்ணமி நிலா வெளிச்சத்தில் வச்சுருங்க. மறுநாள் கார்த்தால அவருக்கு வந்து அந்த நீரை பருந்த வைங்க, நீங்களும் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுலாம் குறையுமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. சார், இந்த குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம மறந்துடவே கூடாது. ஒருவேளை மறந்தவங்க தான் இந்த மாதிரி குறிப்பிட்ட சில கோவில்கள் நீங்க சொன்ன மாதிரி அவங்கள வந்து தெய் குலதெய்வம் நினைச்சிட்டு இருப்பாங்க. மலையாள முறைப்படி பிரசன்னத்துல இப்போ குலதெய்வத்தை நீங்க சொல்றீங்கன்னா அதனுடைய வழிபாடு முறைகளுமே நீங்க வந்து கைட் பண்ணுவீங்களா?
டெஃபினட்டாங்க. அதாவது எதை சொல்கிறேன்னே, நான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் குலதெய்வம்ன்றதை தான் நம்ம பேசிகிட்டே இருக்கோம் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பரிகாரமே பண்ணுறீங்க அன்பர்களே, நீங்கள் பரிகாரம் பண்ணாலும் சரி, ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தோட அருள் உங்களுக்கு வந்து சேரணும்னாலும் சரி, அந்த குலதெய்வத்தோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? இப்போ நம்மளாம் ரோட்டில் இப்படி போயின்னு இருக்கோம், ஏதோ ஒரு தாய் போகிறாங்க அப்படின்னா அம்மான்னு கூப்பிடுவோம், சரிங்களா? உங்கள் அம்மாவை நீங்கள் அம்மான்னு கூப்பிட்றதுக்கும் ஒரு தாய் ஒரு தாயில் போயிட்டு இருக்காங்க அவங்கள நீங்கள் அம்மான்னு கூப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்லவா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம மலையாள ரீதியாக நம்ம பிரசன்னம் பார்த்தாலும் அதுக்குள்ள வழிபாடுகள் சொல்லும் போது என்னென்னா, அப்போ நம்ம அந்த குறி மாதிரி வந்துடும். குறி மாதிரி வந்துடும்னா இந்த இடத்துல இந்த தெய்வங்கள் இருக்குதுன்னு சொல்லும்போது சில பேருக்கு அது வராது, சரிங்களா? அந்த தெய்வம் உள்ளே வராது. அப்போ அதுக்குள்ள பயிற்சிகள் தாந்திரிக ரீதியாக சொல்லி கொடுத்து அதுக்குள்ள பொருட்கள் கொடுக்கும்போது இது மூலமாக ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னா Puthuyugam டிவிக்கு தான். ஏன்னா இந்த மாதிரி எத்தனையோ பல ஆயிரம் பேருக்கு வந்து குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு இன்றைக்கி இந்த பிரசன்ன ரீதியாக குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி இன்றைக்கி சுபிட்சமாக இருக்காங்க. சுபிட்சன்றது காசு மட்டும் கிடையாதுங்க. நாங்கள் நல்லா சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ கோடீஸ்வரங்க தெரியும், எவ்வளோ வருத்தத்தில் இருக்காங்கன்றதெல்லாம் தெரியும். காசு மட்டுமே உங்களுக்கு சந்தோஷம் கொடுத்துருன்னு நினச்சிங்கன்னா அல்ல. ஸோ அப்படிங்கும்போது இந்த குலதெய்வத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடுகள் செய்ய செய்யவே நிறைய மாற்றம் வரும். பிரசன்ன ரீதியாக பண்ணும்போது அதுக்குள்ள வழிபாடுகள் அந்தந்த தெய்வத்துக்குன்னு சில வழிபாடுகள் இருக்குங்க. அந்த குரு சிறு தெய்வ வழிபாடுகள், ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு எளிமையான கட்டணம் வாங்கி உங்களுக்கு வந்து நம்ம சொல்லி தந்துட்டுருக்கோம். அது மந்திர ரீதியாகவும் சரி, யந்திர ரீதியாகவும் சரி, தாந்திரிக ரீதியாகவும் சரி, இந்த மாதிரி வழிபாடுகளை தெரிஞ்சுக்கணும்னு வரணும். ஆனால் இது எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கணும், விளக்கேற்ற தான் பயன்படுத்தணுமே ஒழிஞ்சு விளக்கேற்றுறதுக்கு மட்டுமே பயன்படும், சரிங்களா? அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் கற்றுக்கணும். அது வந்து சுடலமாட சாமி வழிபாடாக இருக்கலாம், கருப்பண்ண சுவாமி வழிபாடாக இருக்கலாம், அதே மாதிரி ஐயனார் வழிபாடாக இருக்கலாம், அதே மாதிரி காளி வழிபாடாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாத்வீக ரீதியாக நீங்கள் வழிபாடுகள் பண்ணணும், செய்யணும், உங்கள் சுபிட்சமாக வாழணும்னு நினச்சா அது ஒன் டு ஒன் செஷன்ஸில் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்கு எளிமையான கட்டணங்கள் உண்டு. அது தேவைப்படக்கூடிய அன்பர்கள் பண்ணலாம். ஒருவேளை பிரசன்ன ரீதியாக நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி அது அந்த வழிபாடுகளை தெரிஞ்சுக்கணும், உங்களோட தெய்வங்கள் என்ன, உங்களோட பூர்வீக தெய்வங்கள் என்ன, அந்த வழிபாடுகள் செய்வது எப்படி இப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னாலும் பிரசன்னத்துக்கும் நம்ம கட்டணம் வாங்கி தான் பண்ணுறோம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் பயன்படுத்திக்கலாம் அன்பர்களை.
நிச்சயமாக இந்த குலதெய்வத்தை வந்து மறந்து போய் ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷனை மறந்துட்டாங்க. இப்போ நீங்க பிரசன்னத்துல அதை பார்த்து சொல்லி வழிபாடு பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்க்கையிலையும் அவங்களுடைய தலைமுறையிலையும் ஃபியூச்சரிஸ்டிக்காக அவங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல மாற்றங்களை நீங்க பார்த்துருக்கீங்க?
சிம்பிளுங்க. நான் ஒரே ஒரு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன். குலதெய்வம்ங்கிறது நம்ம ஒரு வீடே கட்டுறோம், வீடு கட்டுறோம்னா மாட மாளிகையாக இருக்குது, பேஸ்மெண்ட்டே போட விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? பட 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 படன்னு சரிஞ்சிரும். இந்த ஜனனகால ஜாதகத்தில் ஒருத்தருக்கு நல்ல காலங்கள் இருந்தால், சரிங்களா, அவன் அவங்க சாமி கும்பிட்டாலும் சரி, சாமி கும்பிடாட்டியும் சரி, அவங்க பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் அடிக்கடி சொல்கிறேன் பாருங்கள், ஜாதகம் ஜோதிடம்ன்ற கணக்குன்றது வேறு, வழிபாடுன்றது வேறு. அப்போ ஏன் நம்ம இந்த வழிபாடெல்லாம் பண்ணுறோம்? இப்போ இந்த குலதெய்வங்கிறத பேஸ்மெண்ட் மாதிரி. அப்போ பேஸ்மெண்ட்டுங்கிறது அந்த முதல் வழிபாடு. ஏன்னா அந்த எப்பயுமே நல்ல காலங்கள் இருக்கும்போது எனது அன்பார்ந்த நேயர்களே, நம்ம நம்மளை மறந்து போயிடுறோம், சரிங்களா? நம்ம என்னமா இருப்போம்னா அந்த ஒரு கெத்தில் இருப்போம். கஷ்டம் வரும்போது தான் ஓ இதெல்லாம் இருக்கோ, நமக்கு இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்கோ அப்படின்னு அதை திரும்பியாவது பார்க்கவா தோணுது பார்த்தீங்களா? இது அடிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் புரியும் அன்பர்களை. அப்படிங்கும்போது நான் இதெல்லாம் ஏன் பணிவாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி குலதெய்வத்தை உணராதவர்கள் தயவு செஞ்சு அதை யாராவது அதெல்லாம் என்னங்க அதெல்லாம் தேவையில்லைங்கன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களோட நட்பை முதல்ல கட் பண்ணிடுங்க, சரிங்களா? குலதெய்வங்கிறது வேறு யாரும் இல்லை, திருப்பி திருப்பி சொல்கிறேன், நம்மளுடைய மூதாதையர்கள் ஒரு இடத்தில் கூடி வழிபட்டு நம்ம பரம்பரை நல்லா இருக்கணும்னு வழிபட்டது தான் நம்ம குலதெய்வம், சரிங்களா? அதை நாம் தெரிந்துக்க வேண்டியது. நூறு கோடி ரூபா கிடச்சா எப்படி நம்ம சந்தோஷப்படுவோமோ, ஆயிரம் கோடி ரூபா கிடச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவோமோ அதை விட சந்தோஷப்படுங்க. அதை விட சிறந்த நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துன்னு தான் இருக்குது நிறைய பேர் வாழ்க்கையில். அது இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் குலதெய்வத்தை வழிபட வழிபட கிடைக்குங்கிறது தான் உண்மை என்பர்களே.
மிக்க நன்றி. சிறு தெய்வங்கள் வழிபாடு, இதை பத்தி சொல்லுங்க. இந்த வழிபாடு நம்ம எப்படி மேற்கொண்டால் சிறப்பாக இருக்கும்?
ம் இப்போது இது வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய அமைப்பில் தான் நம்ம பேசுகிறோம், சரியா? இதில் எந்த தெய்வமும் பெரிய தெய்வம் சிறிய தெய்வம்லாம் கணக்கு கிடையாது. பட் இருந்தாலும் இப்போ இந்த சிறு தெய்வங்கள்ன்றது அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதெல்லாம் கேட்ட உடனே ஓடி வரும் பாருங்கள். அப்படிங்கும்போது எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, கருப்பண்ண சுவாமி எடுத்துக்கலாம், அதே மாதிரி சொடலமாட சாமியாக எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் வழிபடும் போது அவங்களோட பூர்வீகத்தை தெரிஞ்சுக்கணும் நீங்கள். பூர்வீகம்னா இப்போ என்ன, நம்ம முன்னாடியே சொன்ன பாருங்க, கருப்பண்ண சுவாமி யார்? அவர் கிருஷ்ணரோட புத்திரர், சரிங்களா? அப்போது சிவனே வந்து நேருக்கு நேராக நிற்கும் போது என்னை மீறி தான் நீங்கள் எங்கள் அப்பாவை போய் பார்க்கணும்னு சொன்னாரா. நீங்கள் கருப்பண்ண சுவாமி வரலாறு படிச்சிங்கன்னா அவங்களுக்குலாம் தெரியும். ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடக்கூடிய எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் கருப்பண்ண சுவாமியை தெரியாமல் இருக்காது. அப்போது அந்த கருப்ப சாமியெல்லாம் முன்னாடி நீங்கள் இந்த வழிபாடுகள்லாம் செஞ்சிட்டிங்கன்னா மந்திரத்துக்கெல்லாம் மந்திரக்காரர் தான் கருப்பண்ண சுவாமி. அதே மாதிரி மாந்திரிகத்தினால பாதிக்கப்பட்டிருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கருப்பண்ண சுவாமிகிட்ட போய் மனசார, நான் சொல்கிறத திருப்பி திருப்பி புரிஞ்சுக்கணும், கருப்பண்ண சுவாமியை தான் கும்பிட சொன்னேன். கருப்பண்ண சுவாமி பேரை சொல்லி இருக்கக்கூடிய போலிச்சாமியார்களை நீங்கள் கும்பிடுங்கன்னெலாம் நான் சொல்லலை. அது I am totally against them, சரியா? அப்படிங்கும்போது நீங்கள் சுவாமியை கும்பிடுங்க, நீங்கள் சுவாமியை கும்பிடுங்க, அவரோட அருளை க கிடைக்கிறதுக்கு நேரடியாகவே நீங்கள் பெற்றுக்கலாம், சரியா? இதுக்கு ஒருத்தர் ஏஜென்ட் வச்சு தான் நீங்கள் போய் தான் பெறணும், அதெல்லாம் தேவையில்லை. இதுக்காக கருப்பசாமிக்கு நீங்கள் இதை கொடுத்தா தான் சாமி கொடுப்பார் அப்படிலாம் இல்லை. வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பு இல்லை. அப்படிங்கும்போது சுவாமியை மனசார கும்பிடுங்க. அப்போ நீங்கள் கும்பிட்றது ரொம்ப பெரிய மாற்றங்களை கொடுக்கும். சொடலமாட சாமியெல்லாம் நீங்கள் கும்பிட்றீங்க, நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், சொடலமாட சாமியெல்லாம் மந்திரத்துக்கெல்லாம் மந்திரக்காரர் அவரும், சரியா? அதே மாதிரி மாந்திரிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிக ரீதியான விஷயங்களெல்லாம் உச்சக்கட்ட தெய்வங்கிறது சொடலமாட சாமி, சரியா? அப்படிங்கும்போது அவர்கிட்டலாம் போய் வேண்டிடாதீங்க. இப்போ அவர்கிட்டலாம் எப்படி நீங்கள் வேண்டுறோம், ஆனால் வேண்டிட்டீங்கன்னா கொடுத்துடணும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்க, அவங்களாம் உக்ரமான தெய்வம், சரியா? நீங்கள் ஒரு விஷயம் கேட்குறீங்கன்னா அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட பணிவாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், யார் கெட்டு போகணும், அடுத்தவங்க அவங்க பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு பழி வாங்கணும், அப்படி சாமி கும்பிடாதீங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவங்க அவங்க உப்பு தின்னாங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ள தண்ணியை அவங்க குடிச்சே தீருவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
அதை நம்ம சொல்லி நடந்தது அப்படின்னு இருக்கிறது வந்து உங்களோட சக்தி விரயம் ஆகும். சரியா? அதை விட நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, என்னை சுற்றி எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு கன்சர்ன் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், யார் மேலேயோ உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா தனிநபரை சொல்லாதீங்க சுவாமிகிட்ட போய். அதை விட ஏதோ என்னை சுற்றி நடக்குது, என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, நீ தான் காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அது கருப்பசாமியாக இருக்கலாம், சுடலமாட சாமியாக இருக்கலாம், நம்ம மந்திர மகாமுனியாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரராக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் கேட்கும்போது ஒரு சில பேர் உங்கள்கிட்ட லவ்லியாக பேசுவாங்க, ஐயோ உங்களை மாதிரி உண்டா, ஏ சூப்பர்ப்பா அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசில் வேறு ஏதோ இருக்கும். சில பேர் உங்கள்கிட்ட நேருக்கு நேராக சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப தங்கமான குணமாக இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் நீங்களாக யாரையும் ஒரு குறைச்சி மதிப்பிடுறதோ, இவங்க தான் தப்பாக பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த சுவாமியை கும்பிடாதீங்க. இதுக்கெல்லாம் சில வழிபாடுகள் இருக்குங்க. அந்த தெய்வங்களை வர வைக்கிறது, அந்த தெய்வங்கள்கிட்ட பேசுறது, பேசுறதுன்னா முறையிடுறது, அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள்லாம் இருக்குங்க, தாந்திரிக ரீதியாலாம் இருக்குது. பட் அதெல்லாம் ரொம்ப பக்தி ஸ்ரத்தையாக, நான் ஸ்ரத்தைன்னு சொல்கிறதெல்லாம் சிம்பிளுங்க. அப்படிங்கும் போது அந்த தெய்வத்துக்கு இருக்குன்னா, இப்போ கருப்பண சுவாமிக்குன்னு உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு சில வழிபாடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அசைவ படையல் தான் இருக்குன்னா அசைவ படையல் தான் கொடுக்கணும். நீங்கள் அங்கே உட்காந்துன்னு நீங்கள் பொறிக்கடலை தான் கொடுப்பேன்னா அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டார். இப்போ சொடலை மாட சாமினா சொடலைக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் அங்கே போகிறாரு அப்படின்னா அவர் சில விஷயங்கள் சாப்பிடுவார்னா அதுதான் அவருக்கு பிடிக்கும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் ஒரு ஜோசிக்காரர் சொன்னாருன்னெலாம் நீங்கள் மாற்றிடக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள், இந்த பத்ரகாளி வழிபாடாக இருக்கலாம், ஊர் கிராமத்தில் இருக்கக்கூடிய காளி வழிபாடாக இருக்கலாம், இந்த மாதிரி பேச்சியம்மன் வழிபாடாக இருக்கலாம். இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் கற்றுப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம், கற்றுக்கலாம். கற்றுக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தெய்வங்கள் பேசும்போது பயந்துக்க கூடாது. அப்படிங்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சக்திகள் கொடுக்கும். கொடுக்கும்போது அது நிறைய மாற்றங்களும் உங்கள் லைஃப்பில் கொடுக்கும் நண்பர்களே. அது மாதிரி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எளிமையான கட்டணம் உண்டு. அது தேவைப்பட்டால் நீங்கள் கற்றுக்கலாம். பட் இருந்தாலும் அந்த வழிபாடுகளை நீங்கள் செய்ய செய்ய, இந்த கிராம தெய்வ வழிபாடுகள்லாம் செய்யும்போது அது நின்று உங்களை காப்பாற்றும், உங்களை ஜெயிக்கவும் வைக்குங்கிறது தான் உண்மை. வேண்டி இருந்தீங்கன்னா அதுக்கு வேண்டுதலை செஞ்சுருங்க. அதுதான் நான் பணிவாக சொல்லுவேன் நண்பர்களே.
நிச்சயமா, அதாவது அவங்களுக்கு வழிகாட்டுறதோடு மட்டும் இல்லாம அந்த வழிபாடு நம்மளே கத்துக்கிட்டு அதை செய்யும் போது லைஃப் லாங் அதை நம்மளால செய்ய முடியுங்கிறதுக்காகவே எல்லா விஷயத்துக்குமே வந்து நீங்க கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
டெஃபினட்டாங்க
சிறுதெய்வ வழிபாடு அப்படின்னும் போது இந்த வழிபாட்டுனால கிடைக்கக்கூடிய அந்த ஜோதிட ரீதியான தாக்கங்கள் வந்து எப்படியெல்லாம் இருக்கு?
சிம்பிளுங்க. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே மறைஞ்சிருக்கும், குலதெய்வமே மறைஞ்சிருக்கும். அதே மாதிரி கிராம தேவதான்னு ஒன்று உண்டுங்க. இப்போ எங்களுக்கு திருச்சின்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் பிறந்ததெல்லாம் திருச்சி தான், சரியா? அப்போ திருச்சின்னு எடுத்திங்கன்னா எங்களுக்குன்னு சில எல்லை தெய்வங்கள் இருக்குது. எல்லை தெய்வங்கள் இருக்குன்னா தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சில தெய்வங்கள் இருக்குது, வடக்கு திசை நோக்கி போகும்போது ஒரு சில தெய்வங்கள் இருக்குது, மேற்கு திசை போகும்போது ஒரு சில தெய்வங்கள் இருக்குது, சரிங்களா? கிழக்கு திசை போகும்போது ஒரு சில தெய்வங்கள் இருக்குது. இதெல்லாம் எல்லை தெய்வம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த எல்லை தெய்வத்திட்ட இன்றைக்கும் நாங்கள் அந்த திசைக்கு போகும்போது இந்த விஷயங்கள் தெரிஞ்சனால அந்த எல்லை தெய்வத்திட்ட போய் நல்லபடியாக நாங்கள் போயிட்டு வரோம், நீங்கள் தான் கூட இருந்து காப்பாற்றணும். இதெல்லாம் சொல்கிறதுனால நம்ம ஒன்றும் தப்பாயிட மாட்டோம். நம்ம எப்படி வீட்டில் போயிட்டு வரும்போது போயிட்டு வரோமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஜோதிடத்தில் எப்படி தெரியும் அப்படின்னா, இந்த எல்லை தெய்வங்களை சில பேர் வந்து மறக்கக்கூடிய அமைப்புகள் வரும்போது அந்த எல்லைக்கு அவங்க தான் ராஜா. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சில பேர் ஜாதகத்தில் குலதெய்வமும் மறைஞ்சு போயிடும். குலதெய்வங்கள் மறையக்கூடிய அமைப்புகள் இருந்தால் கூட சில நேரம் எல்லை தெய்வ வழிபாடுகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அவங்களுக்கு லைஃப் ஓடிடும். இந்த ஜஸ்ட் ஜனன கால ஜாதகத்தில் நல்ல காலங்கள் இருக்கும்போது நல்லபடியாக போயிடும். பட் இந்த குலதெய்வத்தோட தன்மை வந்து சுய ஜாதகத்தில் மறைஞ்சிருந்ததுன்னா, நான் என்ன சொல்கிறேன், மித்த பாவங்கள்லாம் எல்லாத்தையும் விட்டுருங்க. உங்களுக்கு குலதெய்வம் ஜாதகத்தில் மறைந்திருந்தால் சரிங்களா, அதுக்கு நீங்கள் ரொம்ப மெனக்கிடுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உலகத்தில் யாருமே உங்கள் கூட துணைக்கு இல்லைனாலும் உங்கள் குலசாமி உங்கள் கூட ஜல் ஜல்னு கூடயே வரும். நீங்கள் இதெல்லாம் அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்க கீழே டைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம் கூட வந்துருது அப்படின்னா உலகத்தில் நீங்கள் எந்த தெய்வத்தையும் கும்பிட வேணாங்க. நான் சொல்கிறேன் சத்தியங்க, நான் சொல்கிறத நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த சாமியும் கும்பிட வேணாம். உங்கள் குலசாமி மட்டும் உங்கள் கூட துணையாக வந்துடுது, உங்கள் கூடையே நிற்கிது அப்படின்னு சொன்னால் அந்த தெய்வத்தை நீங்கள் மனசார கூப்பிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய எது எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் அசால்ட்டாக பாஸ் பண்ணி போய்கிட்டே இருப்பீங்க. அதை வந்து நீங்கள் வசம் பண்ணிங்க. வசம்னா அன்புங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. சில பேர் சொல்லுவாங்க வசியம் பண்ணிடலாம் அப்படியே டிங்குன்னா வந்துடும். அப்படி இல்லைங்க. வசியம் என்பது தமிழ் சொல்லில் என்ன உண்மையான அர்த்தம்னா அன்பு. உங்களை அந்த தெய்வத்துக்கு பிடிக்கிற மாதிரி நீங்கள் அந்த வழிபாடுகள் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி முறையாக நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்ககிட்ட வந்துடும். வந்துருத்துன்னா இந்த சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆயிரும். அதெல்லாம் யார் செய்ய முடியும்? அந்த குலசாமியை கும்பிடக்கூடிய குலத்துக்காரங்க தான் செய்ய முடியும். குலத்துக்காரங்கன்னா யார்? உங்கள் குலத்தில் இருக்கிறவங்க தான் அந்த வழிபாடுகளை செய்ய முடியும். அதை கற்றுக்கலாமே ஒழிஞ்சு, ஆனால் அந்த நியமானுஷ்டானங்கள் உங்கள் குலசாஸ்திரப்படி தான் அந்த வழிபாடுகள் செய்யணுங்கிறது தான் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே.
நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியம்னு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நீங்க சொல்றீங்க. இந்த குலதெய்வம் வந்து மறைஞ்சிருக்கு நம்மளுடைய ஜாதகத்துலன்னா அது முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணியிருக்கீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி நீங்கள் கன்சல்டேஷன் ஜா ஜோதிட ரீதியாக, தாந்திரிக ரீதியாக, மலையாள ரீதியாக நீங்கள் பார்க்கணுன்னாலோ பிரசன்னம் பார்க்கணும்னாலோ நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து சந்திக்கலாம். திருச்சியில் செவ்வாய் புதன் வியாழன் வந்து மலைக்கோட்டை பக்கத்தில் வடக்காண்டாள் தெருவில் நம்ம அலுவலகம் இருக்குது. தேவைப்படக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா முறையாக பணம் கட்டி சந்திக்கணும்னா தாராளமாக வந்து சந்திக்கலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளுடைய ஓன் யூடியூப் சேனலான Sree Tantric Astrology அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நம்ம வந்து ஜோதிட நிகழ்ச்சி, ஆன்மீக நிகழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த லைவ் செஷனில் நீங்கள் நாளைக்கு வரக்கூடிய நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கலந்துக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சில தெய்வ வழிபாடுகள் நான் தெரிஞ்சுக்கணும், பூஜைகள் தெரிஞ்சுக்கணும், அந்த தெய்வங்களோட அன்புக்கு நான் பாத்திரம் ஆகணும், அந்த மாதிரி பக்தியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன் டு ஒன் செஷன்ஸ் நான் சொல்லித்தரேன். ஒன் டு ஒன் செஷன்ஸ்னால் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லி தந்துட்டு தான் இருக்கேன்.
அந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, பக்தியாக இருக்கீங்கன்னா அதுக்கு எளிமையான கட்டணம். ஏன்னா நான் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டயத்துக்கும் அதே மாதிரி நான் ஒரு சில தெய்வ வழிபாடுகள்லாம் நான் உங்களுக்கு கற்றுத்தரேன்னா அதுக்குன்னு நான் சில விஷயங்கள்லாம் தெய்வத்துக்கு நான் பண்ணணும், பண்ணி தான் நான் பண்ண முடியும். இது நார்மலாக செய்கிற மாதிரி ஜோதிட இதெல்லாம் கிடையாது. அப்போ நான் அந்த இதெல்லாம் நீங்கள் பண்ணணும், கற்றுக்கணும், என்கிட்ட கற்றுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க நண்பர்களே. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.